ஹை கைஸ், இட்லி பொடி எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். நம்ம சமைக்கும் போது நல்லா ஆர்வத்தோடு சமைச்சோன்னா ருசியாக இருக்கும். நான் எப்போவுமே எது செஞ்சாலும் ஆர்வத்தோடு தான் செய்வேன். இட்லி பொடி எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். இது இட்லி பொடிக்கு தேவையான பொருட்கள்: உளுந்து, காஞ்ச மிளகா, உப்பு, கல் உப்பு, கருவேப்பிலை, பூண்டு. ஜாரு நல்லா ட்ரையாக இருக்கணும், அப்போ தான் நல்லா பொடி நல்லாயிருக்கும்.
லைட்டர் எப்பவுமே கிட்டே வச்சு நல்லா ஸ்லிம்மில் வச்சு நல்லா சிம்மில் வச்சுங்க. இந்த மாதிரி நல்லா காஞ்சி ட்ரையாக இருக்கணும். எண்ணெய் சட்டியும் ட்ரையாக இருக்கணும். வந்துட்டு எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றுனீங்கன்னா ரெண்டு மூணு நாளைக்கு எக்ஸ்ட்ரா வரும். ஏன் அதெல்லாம் போடணும்.
எண்ணெய் கொஞ்சம் காஞ்ச உடனே காஞ்ச மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் வந்து எண்ணெயில் போட்டால் வெடிக்காமல் இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக போடணும்.
அந்த மாதிரி ரொம்பவும் கருப்பாகக்கூடாது. சிம்மில் வச்சு கேஸ் பக்கத்தில் ரொம்ப செல்லை எடுத்துகிட்டு போகக்கூடாது. நம்ம வீடியோ எடுக்கிறோன்னா கொஞ்சம் தள்ளியே இருக்கணும். ஜூம் பண்ணி வச்சுங்க, கிட்ட தெரியணும்னா.
ஸ்டவ் ஆஃப் ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டால் உடம்புக்கு நல்லது. துவையலாகவும் அரைச்சி சாப்பிட்லாம். பொடியிலையும் நல்லா நிறைய கருவேப்பிலை போட்டு சாப்பிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் போட்டால் இந்த சூட்லேயே போட்டுடணும். கருவேப்பிலை நல்லா தொடச்சிடணும், ஈரமாக இருக்கக்கூடாது. பூண்டு பூண்டையும் அப்படியே தோலோடையே போடுங்க, நல்லாயிருக்கும். போட்டு லாஸ்ட்டாக இந்த மாதிரி நல்லா பண்ணி விடுங்க. நல்லா கரெக்டான பதம். தட்டில் நல்லா அரைச்சி
இந்த மாதிரி ஜாரில் போட்டு க்ளோஸ் பண்ணி அரைச்சி இந்த கரண்டியை போட்டு அடி வரைக்கும் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டிட்டு மறுபடியும் ஒரு தடவை அரைக்கணும்.
செமையாக கம கமக்கிற பொடி, இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு.
நல்லா கரண்டி விட்டு நல்லா அடி வரைக்கும் நல்லா நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். நல்லா கட்டி இல்லாமல் இருக்கும்.
நல்லா இட்லி வச்சு நம்ம அரைச்ச பொடியை வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா இட்லியை எடுத்து நல்லா பொடியில் தொட்டு இந்த மாதிரி சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்குது. இதே மாதிரியே இந்த மாதிரி நீங்களும் இட்லி பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கிட்டிங்களா? நீங்களும் வீட்டில் பண்ணுங்கள். ரெண்டு இட்லி எக்ஸ்ட்ராவே சாப்பிடுவாங்க. ஓகே, பாய்.